ஹாய், இன்றைக்கி நம்ம எப்படி ஃபிஷ் க்ளீன் பண்ண போகிறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், நிறைய ஃபிஷ் இருக்குது. மத்தி, வஞ்சரம், வாழை. ஸோ நாங்கள் அந்த வாழை ஃபிஷ் வந்துட்டு வாழை கருவாடாக போட போகிறோம். மத்தியும் வஞ்சரமும் நாங்கள் ஃப்ரைக்கும் குழம்புக்கும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கி எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு மீன் எப்படி வாங்குறதுன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ நம்ம மீன் எப்படி வாங்குறோன்னா பாருங்கள், மீனோட கண்ணு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது மீன் எடுக்கும் போது கண்ணை பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அடுத்து கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செதில் இருக்கும் பாருங்கள். செதில் நல்லா டார்க் பீட்ரூட் கலரில் இருந்தால் ஃப்ரெஷ் மீனுன்னு அர்த்தம். எல்லாத்துலேயும் பாருங்கள், செதில் பாருங்கள், நல்லா டார்க் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. டார்க் பீட்ரூட் கலரில் இருக்குங்களா? ஸோ இதெல்லாம் ஃப்ரெஷ் மீன், நைட்டு வந்து பிடிச்ச மீனாக இருக்கும். ஸோ நான் அது கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா அது ஃப்ரெஷ் கிடையாது, பழைய மீன். இதெல்லாம் பாருங்கள், நல்லா பீட்ரூட் கலரில் இருக்கும் பாருங்கள். செதில் எல்லா மீன்லேயுமே நல்லா பீட்ரூட் கலரில் இருந்தால் ஃப்ரெஷ் மீனுன்னு அர்த்தம். பாருங்கள், எல்லாத்துலேயுமே பாருங்கள், நாங்கள் எடுத்திருக்க எல்லா மீன்லேயுமே பீட்ரூட் கலரில் தான் இருக்கும் பாருங்கள். ஓகே, இப்போ நமக்கு மீன் க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணலான்னு. நாங்கள் வந்து மீன் வெளியே க்ளீன் பண்ணவே கொடு கடையிலே க்ளீன் பண்ண மாட்டோம். எங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக மீன் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வீட்டிலே தான் க்ளீன் பண்ணிக்குவோம். அந்த க்ரீன் கலரில் இருக்கும் பாருங்கள், அதை பார்த்து க்ளீன் பண்ணணும். நல்லா க்ளீன் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக உள்ளே க்ளீன் பண்ணியிருக்கோன்னு. இப்படி தாங்க க்ளீன் பண்ணணும். இதே மாதிரி எல்லா மீனையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போது மீனோட வ ஃபஸ்ட்டு இந்த செதிலில் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு மீனை நல்லா தலையை கட் தலையில் இருக்கிற ரெண்டு சைடு செதிலை கட் பண்ணிவிட்டு வயிற்று பகுதி வந்துட்டு நல்லா சென் சென்டராக நல்லா நீட்டாக கட் பண்ணுங்க. உள்ளே இருக்க அந்த பிளட் லாட்ஸ்லாம் வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. மீன் கழுவுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. நாங்களும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண ரொம்ப ஈஸியாகிடுச்சு. பாருங்கள், நல்லா உள்ளெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். நீங்கள் பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள், வஞ்சரம் ஃபிஷ்ஷை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். எதுக்காகனா கருவாடு போடுறதுக்காக. நல்லா அந்த முள்ளெல்லாம் பாருங்கள் க்ளீனாக எடுத்துட்டாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா நம்ம அந்த உப்புலலாம் போட்டு ஊற வைக்கும் போது நல்லா காய வைக்கும் போது வெயிலில் போடும் போது நல்லா சுருங்கிடும். அதனால் ஓரளவுக்கு பீஸ் மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசாக கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக சூப்பராக வருது பாருங்கள்.
கேப் பத்தொம்போது.
நல்லா ஃபிஷ்ஷை வந்துட்டு கட் பண்ணும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள்.
எங்கள் எங்கள் வீட்டுக்காரர்.
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதுவே ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஃப்ரீசரில் வச்ச மீனாக இருந்தால் இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது, ஒரு மாதிரி வளவளன்னு இருக்கும். கட் பண்ணால் பாருங்கள், கட் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீன். நல்லா பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? தனியாக பாருங்கள், போன் மட்டும் எப்படி அந்த முள்ளெல்லாம் பாருங்கள் எப்படி எடுத்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். முள் எடுக்கும்போது நல்லா கேர்ஃபுல்லாக எடுங்க. சென்டர் முள் மட்டும் பாருங்கள், நல்லா க்ளீனாக எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள்.
ஓகே, நம்ம கருவாட்டுக்கு வந்துட்டு வஞ்சிர மீன் கட் பண்ணியாச்சு பாருங்கள். வஞ்சிர மீன்லாம் கட் பண்ணியாச்சு. தனியாக முள்ளெல்லாம் எடுத்தாச்சு. போன்லெஸ்ஸாக இருக்குது. கருவாடு போடுறது கரெக்டாக இருக்கும். ஓகே, கருவாடு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் நம்ம அப்புறம். ஓகே, நம்ம வாழை மீனையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதை வந்து திக் பீஸாக போட்டுக்கலாம். நல்லா கட் பண்ணுங்க. இப்போ கட் பண்ணுறாங்க பாருங்கள், எப்படி கருவாட்டுக்கு எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். வாழை மீன் கருவாடு வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு போட்டால். வாழை மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அவ்வளோவா முள் இருக்காது, சென்டர் முள் மட்டும்தான் இருக்கும். அதை நம்ம கட் பண்ணணும் அவசியம் இல்லை. இருக்கிறதுலே ரொம்ப க்ளீன் பண்ணுற ஈஸியே எதுனா வாழை மீன் மட்டும்தான். பாருங்கள், கருவாட்டுக்கெலாம் பாருங்கள், சீக்கிரம் ஃபைவ் மினிட்ஸில் மூணு கிலோ மீனையும் க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். கட் பண்ணுறதே ஃபைவ் மினிட்ஸ் தான், ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து விழுது பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கருவாட்டுக்கு வந்துட்டு மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் நம்மளோட திருப்திக்காக நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணும் போது மட்டும் நல்லா சேஃபாக கேர் கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறாங்க பாருங்கள் எப்படின்னு.
பாருங்கள், எவ்வளோ அழகாக போன்லெஸ் அந்த மேலே இருக்க தோல் கூட ரிமூவ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி இதில் சில்லி போட்டு கொடுத்தோ இல்லை மீன் பொ பொரிச்சு கொடுத்தாவோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். பயம் இல்லாமல் கொடுக்கலாம். குழந்தைங்க கண்ணை மூடிட்டு சாப்பிட்லாம்.
எப்படி ஸ்லைஸ் எடுக்கிறேன்.
ஸோ அந்த அளவுக்கு எப்படி தனியாக தோலும் அந்த இதுவும் பாருங்கள், சதையும் எப்படி தனியாக எடுக்கிறாங்க பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு போன் இருக்கான்னு, ஒரு முள்ளாவது இருக்கான்னு பாருங்கள். எவ்வளோ க்ளீனாக எடுத்திருக்காங்க பாருங்கள். தாராளமாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது, பயப்படவே வேண்டாம். ஒரு போ ஒரு முள்ளு கூட இல்லை பாருங்கள், சென்டர் முள்ளுலேருந்து ஒரு முள்ளு கூட இல்லை. ஓகே, ஃபிஷ் கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இது வஞ்சர வஞ்சர மீனில் இருக்க போன்லெஸ்ஸு. இது வந்து போனோட வச்சுருக்காங்க, முள்ளோட வச்சுருக்காங்க. இது வந்து வாழை கருவாட்டுக்கான வாழை மீன் ஃபிஷ்ஷு. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே பாருங்கள், மீனெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா எடுத்துகிட்டு வந்தாச்சு கருவாட்டுக்கு. நாங்கள் எப்பயும் கருவாடு வந்துட்டு எதில் போடுவோம்னா ஒரு மண்பானையில் தான் போடுவோம். நல்லா தடிமமாக இருக்க மண்பானையில் தான் போடுவோம். பாருங்கள், இந்த மண்பானையில் தான் நாங்கள் எப்போவுமே கருவாடு போடுவோம். ஸோ நம்ம மூணு கிலோ வந்துட்டு கருவாடு அன்றைக்கி மூணு கிலோ ஃபிஷ் எடுத்திருக்கோம் கருவாட்டுக்காக. ஸோ நம்ம உப்பு எவ்வளோ போடலான்னா ஒரு ஆஃப் கேஜி மட்டும் உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே ஒரு லேயர் உப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஆஃப் கேஜ் ஃபஸ்ட்டு கீழே வந்து பானைக்குள்ளே வந்துட்டு நல்லா ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு லேயருக்கு நல்லா ஃபுல்லாக உப்பு போட்டுருங்க. அடுத்து ஃபிஷ் போடலாம். அந்த நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனெல்லாம் எடுத்து அதில் போட்டுக்கலாம். நல்லா போட்டு பரப்பி விட்டுருங்க. ஒன்றும் ஆகாது, ஸ்மெல்லெல்லாம் எதுவும் வராது. உப்புலேயே இருக்கிறதுனால ஸ்மெல்லே கொஞ்சம் கூட உங்களுக்கு வராது. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் உப்பு, அதுக்கு மேலே கொஞ்சம் கருவாடு அந்த ஃபிஷ்ஷு போடுங்க. அதுக்கு மேலே ஒரு லேயர் உப்பு போடுங்க மேலே. அகைன் கொஞ்சம் உப்பு போடுங்க. அப்படியே பரப்பி விடுங்க, ஒரே பக்கம் விழுந்துடக்கூடாது. கையில் கொட்டி கொஞ்சம் நல்லா பரப்பி விடுங்க. உப்புல பா எல்லா இடத்துலையும் ஃபிஷ் மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுருங்க. அடுத்து அடுத்து ஒரு லேயர் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மீன் எடுத்து போட்டுக்கலாம்.
ஓகே, இதுலேயே வந்து வஞ்சர மீனும் வாழை ஃபிஷ்ஷும் வந்துட்டு ஒன்றாவே போட்டிருக்கோம். வஞ்சர மீனும் வாழை மீனும் கருவாட்டுக்கெல்லாம் ஒன்றா, ஏன்னா எப்படியா இருந்தாலும் கருவாடெல்லாம் ஒரே இதில் தானே ஊற வைக்க போகிறோம். அதனால ரெண்டு மீனும் ஒரே இதிலே போட்டிருக்கிறோம். மறுபடியும் அடுத்த ஒரு லேயர் உப்பு போடுங்க. லாஸ்ட் லேயர் ஃபுல்லாக அவ்வளோதான். எங்களுக்கு மூணு கிலோ மீன் இதுலேயே வந்து அடங்குற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக போட்டுருங்க. மீன் இருக்கிறது எல்லா மீனும் இதில் போடுங்க. போன்லெஸ்ஸு, போனு எல்லாத்தோட எல்லா மீனும் ஒன்றாவே போடுறோம் நாங்கள். ஓகே, அதேமாதிரி லாஸ்ட்டு கடைசி லேயரும் உப்பு கொஞ்சம் கையில் எடுத்து பரப்பி விட்டுருங்க. ஃபுல்லாக மீன்லாம் வந்து க்ளோஸ் ஆகுற மாதிரி ஃபுல்லாக போட்டுருங்க. ஓகே, பாருங்க, எல்லாம் கவர் ஆகுற மாதிரி போட்டாச்சு. கல்லுப்பு யூஸ் பண்ணிக்கிங்க, தூளுப்பு யூஸ் பண்ணாதீங்க. ஃபுல்லாக பாருங்க கவர் பண்ணுற மாதிரி போட்டாச்சு. பாருங்களா, உப்பு போட்டு எல்லாம் கவர் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நான் அடுத்து என்ன பண்ணலான்னா, நல்லா வெயிட் போட்டு மேலே வந்துட்டு ஏதாவது, ஏன்னா நம்ம வெயிட் போடக்கூட தேவையில்ல, ஒரு பிளேட்டை மட்டும் மூடி வச்சா போதும். ஏன்னா பூனைங்களாம் இருக்கும் இல்லையா, பூனைலாம் வந்து ரொம்ப தொல்லை, இந்த கருவாடு மீன் வாசனைக்கு வந்து ரொம்ப தொல்லை பண்ணும். அதனால மேலே ஒரு பிளேட் வச்சு மேலே ஏதாவது வெயிட் மாதிரி வச்சுருங்க. க தள்ளி விடாத மாதிரி, பூனையால் தள்ளாத மாதிரி அந்த அளவுக்கு ஒரு வெயிட் வச்சுருங்க. பாருங்க, நல்லா உப்பு லேயர்லாம் போட்டு நல்லா நல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு பிளேட் போட்டு வச்சுருங்க. பூனை தொல்லை இல்லைன்னா வெறும் பிளேட்டை மட்டும் போட்டு வச்சுருங்க. பூனை தொல்லை இருந்துச்சுன்னா மேலே ஏதாவது வெயிட் வச்சுருங்க. நல்லா வெயிட் வச்சிட்டிங்கன்னா பூனை வந்து தொல்லை பண்ணாது. ஸோ அதனால் வந்துட்டு என்ன பண்ணுங்க, நல்லா ஊறட்டும். இன்றைக்கி நம்ம சண்டே போட்டிருக்கோம். சண்டே மண்டே மட்டும் ஃபுல்லாக ஊறுனா போதும். டியூஸ்டே மார்னிங் வந்து நம்ம எடுத்து ஒரு டூ டேஸ் வந்து உப்பில் நல்லா ஊறுச்சுன்னா போதும். டியூஸ்டே மார்னிங் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். டியூஸ்டே மார்னிங் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் எப்படி வெயிலில் காய போடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் மேலே இன்னொரு பானை வச்சு மேலே நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம கருவாடு ஊற வச்சது டூ டேஸ் ஆகிடுச்சி. சண்டே சண்டே மார்னிங் போட்டோம், நீ டியூஸ்டே மார்னிங் எடுக்க போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றலை. ஆனால் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்றலை, அந்த உப்பில் இருக்கிற நல்லா ஊறி தண்ணியே கொஞ்சம் கூட ஸ்மெல் வரல. நல்லா ட்ரை ஆகுற மாதிரி இறுகி போயிருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இதை இப்போ நம்ம உப்பில் போட்டதுனால இப்போ வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது.
நல்லா ஹார்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு டூ டேஸ் போதும், அதிகமாகலாம் வேண்டாம். உப்பில் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி உப்பு இப்போ எப்படி லேயர் லேயராக போட்டு அடுத்து கருவாடெல்லாம் மீனெல்லாம் போட்டு இப்போ பாருங்கள், நல்லா ஹார்டாக சூப்பராக இருக்குது. இதை வாஷ் பண்ணி ஒரு டூ டேஸ் வெயிலில் போட்டிங்கன்னா முடிஞ்சது, நல்லா காஞ்சிரும். நல்லா சுத்தமான தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். ஏன்னா உப்பில் ஊற வச்சுருக்கோம் இல்லையா, உப்பு நல்லா பிடிச்சிருக்கும். அதனால் நல்லா ஒரு ஒன் ஆர் ட்வைஸ் நீங்கள் நல்லா கழுவிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், நல்லா ஹார்டாக இருக்குது பாருங்கள்.
ஒட்டி ஒட்டி
நல்லா ஒட்டி ஒட்டி இருக்குது, எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். அதை அப்படியே வாஷ் பண்ணும் போது அப்படியே பிரித்து விட்ருங்க தனித்தனியாக. இங்கே பாருங்கள், நல்லா ஒவ்வொன்று ஒவ்வொன்றா நல்லா நல்லா இறுகி போய் ஒட்டி இருக்கும். அதை தனித்தனியாக அப்படியே பிரிச்சுக்கலாம். ஏன்னா வாஷ் பண்ணும் போதே தனித்தனியாக வந்துடும். சூப்பராக இருக்குது, பிரிக்கவே முடியல, அந்த அளவுக்கு நல்லா இறுகி போயிருக்குது.
இப்படி முழு
பார்த்து முள் போ
பிரிக்கிற கஷ்டமாக இருந்தாலும் ஒரு மணி நேரம் ஊற வச்சிருங்க.
ஓகே. அப்படி இது பிரிக்கிறது கஷ்டமாக இருந்தால் ஒரு ஒன் ஹவர் மட்டும் ஊற வச்சிருங்க. நல்லா தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா தனித்தனியாக அதுவே ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சிரும்.
ரெண்டு தடவை.
ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் நல்லா அலசிக்கோங்க. அதில் எவ்வளோக்கு எவ்வளோ அலசுறீங்களோ அந்த அளவுக்கு உப்பு போகும். நம்ம உப்பில் தானே ஊற வச்சுருக்கோம், அந்த அளவுக்கு உப்பு போகும். நம்ம கடையில் வாங்குற கருவாடாக இருந்தால் நல்லா கழுவு நல்லா வாஷ் பண்ண ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு டைமாவது வாஷ் பண்ணணும். ஏன்னா மண் நிறையா இருக்கும். ஆனால் இதில் அந்த கஷ்டம் இருக்காது. நீங்கள் அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு உப்பு அதிகமாக இருந்தால் லைட்டாக ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஃப்ரை பண்ணாலும் சரி, இல்லை குழம்புல போட்டாலும் சரி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ இறுகி போயிருக்கு பாருங்கள். அழுத்தவே முடியல அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ நல்லா உப்பில் ஊறுனதுனால சூப்பராக ஆயிடுச்சு. ஓகேங்க பாருங்கள், ஒரு டூ டேஸ் மட்டும் நல்லா வெயிலில் காய போட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதையும் நல்லா காற்று போகாத மாதிரி ஒரு ஒரு கண்ணாடி பாட்டிலில் நல்லா போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். ஸோ ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.